பூதலர் அப்படின்னா இந்த உலகத்துல இறைவனோட திருவருளை பத்தி அறியாதவங்களை தான் பூதலர் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க மாணிக்க வாசகரை ஏன் இகழ்ந்து பேசுனாங்க அப்படின்னு பார்ப்போம். மாணிக்க வாசகர் அரிமர்த்தன பாண்டியருக்கு அமைச்சரா இருந்தார். அது மட்டும் இல்லாம அரிமர்த்தன பாண்டியன் அவருக்கு தென்னவன் பிரமராயன்
பட்டம் சூட்டுறார்.
இப்படி நல்ல அறிவு, பதவி, பட்டம், பேரு, புகழ், செல்வாக்கு இதையெல்லாம் பெற்ற ஒரு அமைச்சர் திடீர்னு இதை எல்லாத்தையும் விட்டுட்டு காவி உடை அணிஞ்சு ருத்ராட்சம் போட்டுக்கிட்டு திருநீறு பூசி ஒரு சிவனடியாரா வந்து நின்னா அதை பாக்குற மக்கள் சும்மாவா இருப்பாங்க? நல்ல அமைச்சர் பதவி, இப்படி யாராச்சும் விடுவாங்களா இத? இப்படி அமைச்சர் பதவியை விட்டுட்டு சிவனடியா யாராச்சும் மாறுவாங்களா? இந்த அமைச்சருக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சா, இப்படி மாறிட்டாரு? இப்படி அமைச்சர் பதவியை விட்டுட்டு சிவனடியார மாதிரி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்காரே அப்படின்னு மக்கள் அவரை எள்ளி நகையாடுறாங்க. இப்படி உலக மக்கள் எல்லாரும் அவரை இகழ்ந்து பேசுறாங்க. அப்படி மக்கள் இகழ்ந்து பேசுறது அவருக்கு எப்படி இருக்குதுன்னு அவரே தன்னோட பாடல்ல சொல்லியிருப்பாரு. நாடவர் பழித்துரை பூணதுவாக அப்படின்னு. பூண் அப்படின்னா அணிகலன்கள். மக்கள் என்ன பழிச்சு பேசுற இழி சொற்களை எல்லாம் நான் அணிகலன்களாக ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா மக்கள் அவர் என்ன சொல்றாங்க, இறைவனோட அடியவன் சிவப்பித்தன் அப்படின்னு இறைவனை முன்னிலைப்படுத்தி சிவனடியான் அப்படின்னு சொல்றது எனக்கு மகிழ்ச்சியா தானே இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு பாடல்ல பித்தன் என்றென்னை உலகவர் பகர்வதோர் காரணம் இது கேளீர் அப்படின்னு பாடியிருப்பார். உலக மக்கள் என்ன பித்தன் பைத்தியம் அப்படின்னு சொல்றதுக்கான காரணத்தை நான் சொல்றேன் கேளுங்க அப்படின்னு பாடுறார். இறைவனோட பித்தன் சிவப்பித்தன் அப்படின்னு சொல்றது எனக்கு மகிழ்ச்சி தானே. இப்படி உன் அடியான் என்று ஏசப்பட்டேன், அதனால உன் அடியவனாகி எனக்கு வரும் துன்பத்தை நீக்கி பாதுகாக்கிறது உன்னோட பொறுப்பு அப்படின்னு பாடுறாரு. இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் அவருக்கு கிடைச்ச மூன்று பேறுகள் அப்படின்னு எதை சொல்றாருன்னு பார்ப்போம். முதல் பேரு திருநீரால தூய்மை பெற்றேன். இரண்டாவது பேரு மெய்யடியார்களால சிவனடியார்கள்ல நானும் ஒருவனா பேசப்பட்டேன். மூணாவது பேரு உலக மக்கள் என்னை சிவபித்தன், சிவன் அடிமை அப்படின்னு எல்லாம் இகழ்ந்தாங்க. ஒருவேளை உலக மக்கள் என்னை இப்படி சொல்லாட்டி இப்படி வெறுக்காட்டி நான் உலகப்பற்றுக்கு கூட ஆளாகி இருப்பேன். அதனால இதுவும் எனக்கு கிடைச்ச சந்தோஷமான பேரு தான் அப்படின்னு சொல்றாரு.